Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக் காப்போம் தமிழகத்தை_மீட்போம் கொள்கையோட அடிப்படையில சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கக்கூடிய edappadi palanisamy 33வது நாள் சுற்றுப்பயணத்தை அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில மேற்கொள்றாரு. அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி வேலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தான் இந்த அணைக்கட்டு. அணைக்கட்டுன்னு பேரை கேட்டதும் இந்த ஊர்ல ஏதாச்சும் அணை இருக்குதான்னு கேட்காதீங்க. ஆணை கட்டி போர் அடிச்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் இந்த ஊர்ல இங்க நெல் அதிக அளவுல விளைஞ்ச காரணத்தினால ஆணை கட்டி போர் அடிச்சாங்க. அதுதான் அப்படியே நாள் கணக்குல மாறி போய் அணைக்கட்டுன்னு இப்போ பேரா இருக்கு. இந்த பகுதியில விளையிற ஓடுகத்தூர் கொய்யா, மருத்துவ குணம் வாய்ந்த இலவம்பாடி கத்திரி இதெல்லாம் மிக பிரபலமான ஒண்ணு. இந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஊராட்சிகள்ல சாலை வசதியை மேம்படுத்தி போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தி தரணும். அணைக்கட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தாலுகா அளவுல மருத்துவமனையா தரம் உயர்த்தணும். விவசாயிகளுக்கு தோட்டக்கலை பயிர் வளர்க்க சிறப்பு திட்டங்களும், மாதனூர்ல காவல் நிலையம், பள்ளிக்கொண்டாவில வாரசந்த மைதானம் அமைக்கணும். இதெல்லாம் இந்த தொகுதி மக்களோட முக்கிய கோரிக்கையா இருக்கு. ஆனா மக்களோட கோரிக்கைகள் எதையுமே நிறைவேற்றாத ஒரு பொம்மை அரசாவே இந்த அரசு இருக்குது. இந்த மாதிரி பல தொகுதிகள்ல இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் edappadi palanisamy தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு.